மிதுனம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இன்று நாம் பேசப்போகும் விஷயம் சாதாரண ஜோதிட கணிப்பு அல்ல. பல தலைமுறைகள் காத்திருந்ததாக பலர் நம்பும் ஒரு அரிய காலச்சுழற்சி மீண்டும் உங்கள் வாழ்க்கை வட்டத்திற்குள் நுழைகிறது என்று கூறப்படுகிறது. ஐநூறு வருடங்களுக்கு ஒருமுறை மட்டுமே நிகழும் என்று பாரம்பரியமாக சொல்லப்படும் இந்த அதிசயமான சக்தி மாற்றம் உங்கள் சிந்தனை, உழைப்பு, நம்பிக்கை, ஒழுக்கம் ஆகியவை சரியான திசையில் செலுத்தப்பட்டால் செல்வம், வாய்ப்பு, வளர்ச்சி ஆகியவற்றை ஈர்க்கக்கூடியதாக பலர் நம்புகின்றனர். இந்நேரத்தில் உங்கள் மனம் தெளிவாக இருக்க வேண்டும். ஏனெனில் பணம் சம்பாதிப்பது என்பது வெறும் அதிர்ஷ்டம் மட்டுமல்ல, அது மனநிலை, பழக்கம், முயற்சி, நம்பிக்கை ஆகியவற்றின் கலவையாக உருவாகும் ஒன்று. உங்கள் தினசரி வாழ்க்கையில் சிறிய மாற்றங்களை இப்போது தொடங்கினால் அது நீண்ட காலத்தில் பெரிய பலனை தரக்கூடும். அதிகாலை எழுந்து அமைதியான சில நிமிடங்களை தன்னிலை சிந்தனைக்கு ஒதுக்குவது, உங்கள் இலக்குகளை மனதில் தெளிவாக கற்பனை செய்வது, தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது மற்றும் புதிய வாய்ப்புகளை பயமின்றி ஏற்கும் மனப்பாங்கு வளர்த்துக் கொள்வது போன்றவை உங்கள் பாதையை மாற்றக்கூடிய சக்தியாக மாறலாம். உங்கள் சுற்றத்தாரில் சிலர் உங்கள் முன்னேற்றத்தை புரிந்து கொள்ளாமல் சந்தேகம் கொள்ளலாம், சிலர் பொறாமை கொள்ளலாம். ஆனால் நீங்கள் அமைதியாக உங்கள் பாதையில் கவனம் செலுத்தினால் அந்த எதிர்மறை ஆற்றல்கள் உங்களை பாதிக்காது. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுக்கும் முன் அமைதியாக யோசித்து செயல்படுவது முக்கியம். சிறிய சேமிப்புகள் கூட காலப்போக்கில் பெரிய அடிப்படையாக மாறும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். மனதில் நம்பிக்கை வைத்து உங்கள் முயற்சியை தொடருங்கள். உங்களிடம் உள்ள திறமைகளை நீங்கள் மதிக்க ஆரம்பித்தால் உலகமும் அதை மதிக்கத் தொடங்கும். உழைப்பை தவிர்க்காமல், வாய்ப்புகளை அஞ்சாமல் அணுகி உங்கள் இலக்கை தினமும் நினைவில் வைத்துக் கொண்டு செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கை பாதை மெதுவாக மாற்றம் காண ஆரம்பிக்கலாம். உங்கள் எண்ணங்கள் நேர்மறையாக மாறும்போது உங்கள் செயலும் அதே திசையில் நகரும். உங்கள் செயல் மாறும்போது உங்கள் சூழலும் மாறும். சூழல் மாறும்போது நீங்கள் கனவு கண்ட உயர்வுகள் உங்கள் நிஜ வாழ்க்கையில் உருவாகும் வாய்ப்பு அதிகரிக்கும். அதனால் இந்த நேரத்தை சாதாரண நாளாக பார்க்காமல் உங்கள் மனவலிமையையும் உழைப்பையும் ஒன்றாக இணைத்து உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கத் தொடங்குங்கள். மிதுனம் ராசிக்காரர்களே, உங்கள் மனதில் ஒரே ஒரு விஷயம் தெளிவாக இருக்க வேண்டும். மாற்றம் வெளியில் இருந்து வராது, அது உங்களுக்குள் இருந்து தான் உருவாகும். இந்த நேரத்தில் உங்கள் எண்ணங்களை கவனமாக வடிவமைப்பது மிகவும் முக்கியம். ஏனெனில் நீங்கள் தொடர்ந்து நினைப்பதுதான் உங்கள் செயல்களை உருவாக்குகிறது. உங்கள் செயல்கள்தான் உங்கள் வாழ்க்கையின் திசையை நிர்ணயிக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்றால் முதலில் பணத்தை மதிக்கும் மனநிலை உருவாக வேண்டும். நீங்கள் சம்பாதிக்கும் தொகை எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அதை கவனமாக திட்டமிடுவது, தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது மற்றும் உங்கள் உழைப்பின் மதிப்பை உணர்வது, இவை அனைத்தும் சேர்ந்து உங்கள் நிதி நிலையை உறுதியாக்கும் அடித்தளமாக மாறலாம். பலர் இந்த நேரத்தில் திடீர் வாய்ப்புகள் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். ஆனால் உண்மையில் வாய்ப்புகள் வந்து தட்டும்போது அதை அடையாளம் காண்பதே மிகப்பெரிய திறமை.
நீங்கள் பழக்கமாக செய்து கொண்டிருக்கும் விஷயங்களில் புதிய அணுகுமுறை முயற்சிக்கவும், புதிய திறமைகளை கற்றுக்கொள்ளவும், உங்கள் திறன்களை விரிவுபடுத்தவும் தயங்காதீர்கள். உங்கள் கல்வி, உங்கள் அனுபவம், உங்கள் முயற்சி இவை அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து எதிர்கால வளர்ச்சிக்கான கதவுகளை திறக்க உதவக்கூடும். உங்கள் சுற்றத்தில் உள்ளவர்களின் வார்த்தைகள் சில நேரங்களில் உங்களை சந்தேகப்படுத்தலாம். இது சாத்தியமா என்ற கேள்வி உங்களுக்குள்ளும் எழலாம். ஆனால் உங்கள் மனதில் உறுதியான நோக்கம் இருந்தால் அந்த சந்தேகங்கள் மெதுவாக மறைந்துவிடும். உங்கள் தினசரி பழக்கங்களில் ஒழுங்கை கொண்டு வருவது, நீங்கள் தொடங்கிய வேலைகளை முழுமையுடன் முடிப்பது மற்றும் உங்கள் நேரத்தை வீணாக்காமல் பயன்படுத்துவது இவை அனைத்தும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நிலைத்த முன்னேற்றத்தை உருவாக்கும். குறிப்பாக இந்த காலத்தில் நீங்கள் பேசும் வார்த்தைகளுக்கும் முக்கியத்துவம் உள்ளது. நேர்மறையாக பேசுங்கள், பிறரை ஊக்கப்படுத்துங்கள் மற்றும் உங்கள் மனதில் நம்பிக்கை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் எண்ணங்களும் உங்கள் வார்த்தைகளும் ஒன்றாக இணைந்து உங்கள் சூழலை மாற்றக்கூடிய சக்தியாக மாறும். இந்த நேரத்தை உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் காலமாக பார்க்கலாம். உங்களிடம் இருக்கும் சிறிய திறமை கூட சரியான முயற்சியுடன் வளர்த்தால் அது வருமான வாய்ப்பாக மாறக்கூடும். பல நேரங்களில் நாம் பெரிய வாய்ப்புகளை தேடிக்கொண்டு சிறிய வாய்ப்புகளை கவனிக்காமல் விடுகிறோம். ஆனால் அந்த சிறிய வாய்ப்புகளே பெரிய மாற்றங்களுக்கான முதல் படியாக மாறக்கூடும். உங்கள் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு உங்கள் இலக்குகளை தினமும் நினைவில் கொண்டு செயல்படுங்கள். உங்கள் உழைப்பும் உங்கள் நம்பிக்கையும் ஒன்றாக இணைந்தால் உங்கள் வாழ்க்கையின் பொருளாதார நிலை மெதுவாக உயர்வதற்கான சூழல் உருவாகலாம். மேலும் உங்கள் முயற்சியின் பலன் உங்கள் எதிர்பார்ப்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் என்பதால் ஒவ்வொரு நாளையும் புதிய தொடக்கமாக எடுத்துக்கொண்டு தொடர்ந்து முன்னேறுங்கள். மிதுனம் ராசிக்காரர்களே, வாழ்க்கையில் வளம் பெறுவது என்பது ஒரே நாளில் நிகழும் அதிசயம் அல்ல. அது தொடர்ச்சியான முயற்சி, தெளிவான எண்ணம் மற்றும் மன உறுதியின் பலனாக உருவாகும் பயணம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் உங்கள் இலக்குகளை எழுத்தில் பதிவது. மனதில் மட்டும் நினைப்பதற்கு பதிலாக உங்கள் கனவுகளை எழுதி கொள்ளுங்கள். நீங்கள் அடைய விரும்பும் நிலை, சம்பாதிக்க கா விரும்பும் அளவு, உருவாக்க விரும்பும் வாழ்க்கை இவை அனைத்தையும் தெளிவாக பதிவு செய்து தினமும் அதை வாசியுங்கள். இது உங்கள் மனதிற்கு திசை காட்டும் சக்தியாக மாறும். நீங்கள் எதை நோக்கி செல்கிறீர்கள் என்று உங்களுக்கே தெரிந்தால் உங்கள் செயல்களும் அதற்கேற்றபடி மாறத் தொடங்கும். பண வளர்ச்சி என்பது உழைப்பை மட்டும் சார்ந்ததல்ல, அது பழக்கங்களை சார்ந்தது. நீங்கள் உங்கள் வருமானத்தில் ஒரு சிறிய பகுதியை கூட சேமிக்க தொடங்கினால் அது உங்கள் மனதில் நம்பிக்கையை உருவாக்கும். சேமிப்பு என்பது பணத்தை வைத்திருப்பதற்காக மட்டுமல்ல, அது உங்கள் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கான ஒரு அறிவார்ந்த முடிவு. உங்களிடம் இருக்கும் வளங்களை சரியாக பயன்படுத்துவது, தேவையற்ற கடன்களை தவிர்ப்பது மற்றும் உங்கள் நேரத்தை பயனுள்ள செயல்களில் செலவிடுவது இவை அனைத்தும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நிலைத்த செல்வத்தை உருவாக்க உதவும் அடித்தளமாக மாறலாம். சில நேரங்களில் வேகமாக முன்னேற வேண்டும் என்ற ஆசை உங்களை அவசர முடிவுகளுக்கு இட்டுச் செல்லலாம். ஆனால் அமைதியாக யோசித்து எடுத்த முடிவுகள்தான் நீண்ட காலத்தில் உறுதியான பலனை தரும். உங்கள் மனநிலையும் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது.
நீங்கள் உங்களை மதிக்கத் தொடங்கினால், உங்கள் திறமைகளை நம்பத் தொடங்கினால், உலகமும் உங்களை வேறு விதமாக பார்க்கத் தொடங்கும். உங்கள் பேச்சில் நம்பிக்கை இருக்கட்டும், உங்கள் செயல்களில் ஒழுக்கம் இருக்கட்டும், உங்கள் எண்ணங்களில் தெளிவு இருக்கட்டும். இந்த மூன்றும் இணைந்தால் உங்கள் முன்னேற்றம் தடுக்க முடியாததாக மாறும். நீங்கள் சந்திக்கும் சவால்களை தடையாக பார்க்காமல் அது உங்களை வலுப்படுத்தும் அனுபவமாக பார்க்க முயலுங்கள். தோல்வி என்பது முடிவு அல்ல, அது சரியான பாதையை கண்டுபிடிக்க உதவும் ஒரு சுட்டிக்காட்டாக இருக்கலாம். உங்கள் சுற்றத்தில் இருக்கும் உறவுகள் மற்றும் தொடர்புகளும் இந்த நேரத்தில் முக்கியமானவை. நல்ல எண்ணம் கொண்டவர்களுடன் இணைந்து செயல்படுவது, அறிவை பகிர்ந்து கொள்வது மற்றும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பது, இவை அனைத்தும் புதிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். ஒருவரின் ஆலோசனை, ஒரு சிறிய சந்திப்பு அல்லது ஒரு சாதாரண உரையாடல் கூட எதிர்காலத்தில் பெரிய மாற்றத்திற்கான கதவாக மாறக்கூடும். ஆகையால் மனிதர்களுடன் உறவை வளர்ப்பதை லேசாக எடுத்துக்கொள்ளாமல் மதிப்புடன் அணுகுங்கள். உங்கள் மன அமைதியையும் உங்கள் இலக்குகளையும் சமநிலையுடன் வைத்துக்கொண்டு தினமும் சிறிய முன்னேற்றத்தை நோக்கி செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கையில் வளமும் நம்பிக்கையும் மெதுவாக அதிகரிக்கக்கூடிய சூழல் உருவாகும் என்பதால் உங்கள் முயற்சியை நிறுத்தாமல் தொடர்ந்து முன்னேறுங்கள். மிதுனம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் வளம் உருவாக வேண்டும் என்றால் உங்களின் கவனம் எங்கு செல்கிறது என்பதை கவனிக்க வேண்டிய நேரம் இது. பல நேரங்களில் நாம் வெளிப்புற சூழ்நிலைகளை குற்றம் கூறி நின்று விடுகிறோம். ஆனால் உண்மையில் மாற்றம் ஆரம்பமாக வேண்டிய இடம் உங்கள் சிந்தனைகளில் தான் இருக்கிறது. நீங்கள் தினமும் உங்களுக்குள் பேசிக்கொள்ளும் வார்த்தைகள் உங்கள் செயல்களை வழிநடத்துகின்றன. நான் முடியும் என்று நினைக்கும் மனம் ஒரு வழியை கண்டுபிடிக்கும். முடியாது என்று நினைக்கும் மனம் காரணங்களை மட்டும் தேடும். ஆகவே உங்கள் உள்ளுறு உரையாடலை நேர்மறையாக மாற்றுங்கள். அது மெதுவாக உங்கள் நம்பிக்கையை வலுப்படுத்தும். இந்த நேரத்தில் உங்களுடைய திறமைகளை மறைத்து வைக்காமல் வெளிக்கொணர முயற்சியுங்கள். நீங்கள் அறிந்திருக்கும் விஷயங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் கற்றுக்கொண்ட அனுபவங்களை பயன்படுத்துங்கள் மற்றும் உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து விரிவுபடுத்துங்கள். சில நேரங்களில் ஒரு சிறிய முயற்சி கூட எதிர்பாராத வாய்ப்புகளை உருவாக்கும். உழைப்பை தவிர்க்காமல் உங்கள் நேரத்தை வீணாக்காமல் பயன்படுத்துவது ஏ உங்கள் எதிர்கால வளர்ச்சிக்கான முக்கியமான அடிப்படைகள். தினமும் சிறிதளவு முன்னேற்றம் கூட நீண்ட காலத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் சிறிய முயற்சிகளை கூட அலட்சியமாக பார்க்காதீர்கள். உங்கள் மன அமைதியை பாதுகாப்பதும் மிகவும் அவசியம். கவலை, பயம், பதட்டம் இவை அனைத்தும் உங்கள் தீர்மானங்களை பாதிக்கக்கூடும். ஆகவே சில நிமிடங்களாவது அமைதியாக உட்கார்ந்து சுவாசத்தை கவனிப்பது அல்லது மனதை தெளிவாக்கும் பழக்கங்களை வளர்த்துக் கொள்வது உங்களுக்கு உதவக்கூடும். உங்கள் மனம் அமைதியாக இருந்தால் உங்கள் முடிவுகளும் தெளிவாக இருக்கும். தெளிவான முடிவுகள் உங்கள் வாழ்க்கையை நிலைத்த பாதையில் முன்னேற்றும். உங்கள் உடல் நலத்தையும் கவனிக்க மறக்காதீர்கள். உடல் உறுதியாக இருந்தால் உழைக்கும் ஆற்றலும் அதிகரிக்கும். பணமும் வளர்ச்சியும் உங்கள் வாழ்க்கையில் நிலைத்ததாக இருக்க வேண்டுமென்றால் பொறுமை மிக முக்கியம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். திடீர் வெற்றியை மட்டுமே நோக்காமல் நீண்ட கால அடிப்படையை உருவாக்க முயலுங்கள். உங்களிடம் வரும் ஒவ்வொரு வாய்ப்பையும் அமைதியாக மதிப்பாய்வு செய்து உங்கள் இலக்குகளுடன் பொருந்துமா என்று சிந்தித்து செயல்படுங்கள். சில நேரங்களில் மெதுவாக நடந்தாலும் சரியான திசையில் செல்லும் பயணம்தான் உங்களை உறுதியான நிலைக்கு கொண்டு சேர்க்கும். உங்கள் முயற்சியில் நம்பிக்கை வைத்து தொடர்ந்து செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தின் பாதை தெளிவாக தெரிய தொடங்கும். அதனால் இந்த நேரத்தை உங்களை மேம்படுத்தும் காலமாக கருதி உங்கள் மனவலிமையையும் உழைப்பையும் ஒன்றாக இணைத்து முன்னேறிக்கொண்டே செல்லுங்கள். மிதுனம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் உயர்வு உருவாக வேண்டுமெனில் நீங்கள் உங்கள் நேரத்தை எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பதை கவனிக்க வேண்டிய தருணம் இது. நேரம் என்பது பணத்தை விட மதிப்புள்ள ஒன்று. அது ஒரு முறை சென்றுவிட்டால் திரும்ப வராது. ஆகவே தினமும் சில நிமிடங்களாவது உங்கள் நாளை திட்டமிடுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய முக்கிய செயல்களை முன்னுரிமைப்படுத்துங்கள். தேவையற்ற திசை திருப்பல்களை குறைக்க முயலுங்கள். நீங்கள் உங்கள் நேரத்தை கட்டுப்படுத்த ஆரம்பித்தால் உங்கள் வாழ்க்கை மெதுவாக ஒழுங்காக மாறும். ஒழுங்கான வாழ்க்கை, தெளிவான சிந்தனை, உறுதியான செயல் இவை மூன்றும் இணைந்தால் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் தானாக உருவாகத் தொடங்கும். பணத்தை ஈர்க்கும் மனநிலையை வளர்ப்பதும் இந்த காலத்தில் முக்கியமானதாகும். நீங்கள் சம்பாதிக்கும் வாய்ப்புகளை சிறியதாக மதிக்காமல் ஒவ்வொரு வாய்ப்பையும் அனுபவமாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் திறமைகளை தொடர்ந்து மேம்படுத்துங்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் அறிந்த துறையில் ஆழமாக ஈடுபடுங்கள். அறிவு என்பது யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாத செல்வம். அது வளர்ந்து கொண்டே இருக்கும்போது உங்கள் மதிப்பும் அதிகரிக்கும். சில நேரங்களில் நீங்கள் செய்த முயற்சிக்கு உடனடி பலன் கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் அது வீணாகாது. தொடர்ந்து முயற்சி செய்வதுதான் வெற்றியை அணுகும் நிச்சயமான வழிகளில் ஒன்று. உங்கள் வாழ்க்கையில் நன்றி உணர்வை வளர்த்துக் கொள்வதும் உங்களுக்கு உதவும். நீங்கள் ஏற்கனவே பெற்றிருக்கும் சிறிய வெற்றிகளையும் மதித்து பாருங்கள். அது உங்கள் மனதில் உற்சாகத்தை உருவாக்கும். மன உற்சாகம் இருந்தால் முயற்சியும் அதிகரிக்கும். முயற்சி அதிகரித்தால் வாய்ப்புகளும் அதிகரிக்கும். உங்கள் இலக்குகளை அடையும் போது மற்றவர்களை மதித்து நடத்துவது, உங்கள் சுற்றத்தாருக்கு ஆதரவாக இருப்பது, இவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஆற்றலை உருவாக்கும். நல்ல மனப்பாங்கு பல நேரங்களில் எதிர்பாராத ஆதரவையும் உறவுகளையும் கொண்டு வரக்கூடும். உங்கள் பயணத்தில் சவால்கள் இல்லாமல் இருக்காது. ஆனால் அவற்றை சந்திக்கும் விதம்தான் உங்கள் வலிமையை காட்டும். தடைகள் வந்தால் தளர்ந்து போகாமல் அது உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பாடத்தை கவனியுங்கள். ஒவ்வொரு அனுபவமும் உங்களை மேலும் புத்திசாலியாகவும் உறுதியானவராகவும் மாற்றக்கூடும். உங்கள் முயற்சி, உங்கள் ஒழுக்கம், உங்கள் நம்பிக்கை இவை ஒன்றாக இணைந்தால் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார நிலைத்தன்மை உருவாகும் வாய்ப்பு அதிகரிக்கலாம். அதனால் உங்கள் மனதில் சந்தேகம் வந்தாலும் அதை வென்று முன்னேறுங்கள். உங்கள் பயணத்தை நம்புங்கள். உங்கள் முயற்சியை தொடருங்கள். நீங்கள் கட்டியெழுப்பும் அடித்தளம் நாளை உங்கள் கனவுகளை தாங்கும் வலிமையாக மாறக்கூடும் என்பதால் ஒவ்வொரு நாளையும் அர்த்தமுள்ள செயல்களால் நிரப்ப முயற்சியுங்கள். மிதுனம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கை முன்னேற்றம் அடைய வேண்டுமெனில் உங்களுடைய கவனம் சிதறாமல் இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான உண்மை. பல நேரங்களில் வெளிப்புற குரல்கள், பிறரின் கருத்துக்கள் அல்லது ஒப்பீடுகள் உங்கள் மனதில் குழப்பத்தை உருவாக்கக்கூடும். ஆனால் நீங்கள் செல்ல வேண்டிய பாதையை உங்களுக்கே தெரியும் என்பதை மறக்காதீர்கள். உங்கள் இலக்கை தெளிவாக மனதில் வைத்துக்கொண்டு செயல்பட்டால் அந்த பாதையில் வரும் தடைகள் கூட உங்களை தடுக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் உங்கள் முன்னேற்றத்திற்காக சிறியதாக இருந்தாலும் ஒரு செயலை செய்து முடிப்பது அதுவே உங்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தும் சக்தியாக மாறும். உங்கள் உழைப்பின் மதிப்பை உணருங்கள். நீங்கள் செலுத்தும் முயற்சி உடனடியாக பலன் தராவிட்டாலும் அது உங்கள் அனுபவத்தை அதிகரிக்கிறது. அனுபவம் உங்கள் திறமையை கூர்மையாக்குகிறது. திறமை உங்கள் வாய்ப்புகளை விரிவுபடுத்துகிறது. அதனால் நீங்கள் செய்யும் எந்த வேலைக்கும் அலட்சியம் காட்டாமல் முழு மனதுடன் ஈடுபடுங்கள். உங்கள் முயற்சியில் உண்மை இருக்கும்போது, உங்கள் செயல்களில் நம்பிக்கை இருக்கும்போது உங்கள் பயணம் மெதுவாக திசை பெறத் தொடங்கும். சில சமயம் ஓய்வு எடுப்பதும் முக்கியம். அது உங்களை மீண்டும் புத்துணர்ச்சியுடன் முன்னேற உதவும். சமநிலை என்பது வளர்ச்சியின் மறைமுக சக்தி என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் மன உறுதியை வளர்த்து கொள்ளும் நேரம் இது. தோல்வி அல்லது தாமதம் உங்களை பாதிக்காமல் இருக்க மனதை தயார் செய்யுங்கள். ஏனெனில் ஒவ்வொரு உயர்வுக்கும் முன் ஒரு சோதனை வரும் என்பது வாழ்க்கையின் இயல்பு. அந்த சோதனைகளை தாண்டி செல்லும் பொறுமையும் உறுதியும் உங்களிடமிருந்தால் நீங்கள் அடையும் நிலை உறுதியானதாக இருக்கும். உங்கள் நம்பிக்கையை யாராலும் குலைக்க விடாதீர்கள். உங்கள் கனவுகளை சிறியதாக நினைக்காதீர்கள். உங்கள் முயற்சியை நிறுத்தாதீர்கள். உங்கள் மனதில் உருவாகும் ஒவ்வொரு நேர்மறை எண்ணமும் உங்கள் எதிர்காலத்தை வடிவமைக்கும் ஒரு விதையாக மாறக்கூடும். இந்த நேரத்தில் உங்களுடைய உள்ளுணர்வையும் கவனியுங்கள். சில முடிவுகள் தர்க்கத்தை தாண்டி மனதின் அமைதியான குரலை கேட்கும்போது சரியானதாக தோன்றலாம். அந்த உணர்வை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் சமநிலையை பேணிக்கொண்டு, உங்கள் முயற்சியை தொடர்ந்து வைத்துக்கொண்டு, உங்கள் சிந்தனையை தெளிவாக வைத்துக் கொண்டால் உங்கள் பாதை மெதுவாக வளம் நோக்கி நகரும் சூழல் உருவாகலாம். ஆகையால் உங்கள் மனவலிமையை உறுதியாக வைத்துக்கொண்டு உங்கள் உழைப்பை குறைக்காமல், உங்கள் இலக்கை மறக்காமல் தொடர்ந்து முன்னேறுங்கள். நீங்கள் உருவாக்கும் ஒவ்வொரு முயற்சியும் உங்கள் எதிர்காலத்தை அமைக்கும் அடித்தளமாக மாறக்கூடும். மிதுனம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் நிலைத்ததாக இருக்க வேண்டுமெனில் நீங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் தன்னம்பிக்கை மட்டுமல்ல, தன்னடக்கம் கூட ஆகும். உங்கள் எண்ணங்களை கட்டுப்படுத்தும் திறன், உங்கள் உணர்ச்சிகளை சமநிலைப்படுத்தும் திறன் மற்றும் உங்கள் செயல்களில் பொறுமையை வளர்ப்பது, இவை அனைத்தும் சேர்ந்து உங்களை வலிமையான பாதைக்கு அழைத்து செல்லும். பல நேரங்களில் உடனடி பலன் கிடைக்காததால் நாம் மனம் தளர்ந்து விடுகிறோம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், வேகமாக வரும் பலன்கள் பல நேரங்களில் நீடிக்காது.
ஆனால் பொறுமையுடன் கட்டியெழுப்பிய வெற்றி காலத்தால் குலையாது. உங்கள் வாழ்க்கையில் ஒழுங்கை நிலைநிறுத்த முயற்சி செய்யுங்கள். தினசரி பழக்கங்களை ஒழுங்குபடுத்துங்கள். நீங்கள் எப்போது எழுகின்றீர்கள், எப்படி உங்கள் நாளை தொடங்குகிறீர்கள், எந்த விஷயங்களுக்கு உங்கள் ஆற்றலை செலவிடுகிறீர்கள் என்பதை கவனியுங்கள். நல்ல பழக்கங்கள் மெதுவாக உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாக மாறும். அதிகாலை அமைதியான நேரத்தில் உங்கள் இலக்குகளை நினைவில் கொண்டு சிந்திப்பது, உங்கள் மனதை தெளிவாக்கும் செயல்களில் ஈடுபடுவது, உங்கள் உடலையும் மனதையும் உறுதியாக வைத்துக் கொள்வது, இவை அனைத்தும் உங்கள் பயணத்தில் உதவக்கூடும். உங்கள் மனநிலை அமைதியாக இருக்கும்போது நீங்கள் எடுக்கும் முடிவுகளும் நிதானமாக இருக்கும். நிதானமான முடிவுகள் தவறுகளை குறைக்கும். உங்கள் சுற்றத்தில் இருக்கும் சூழலை பாருங்கள். அது உங்களை ஊக்குவிக்கிறதா அல்லது தளரச் செய்கிறதா என்பதை கவனியுங்கள். உங்களை வளர்ச்சிக்கு ஊக்குவிக்கும் மனிதர்களுடன் தொடர்பில் இருங்கள். அறிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒருவருக்கொருவர் முன்னேற உதவுங்கள். நல்ல உறவுகள் பல நேரங்களில் புதிய வாய்ப்புகளுக்கான கதவுகளை திறக்கக்கூடும். நீங்கள் பிறருக்கு உதவும் போது அது உங்கள் மனதில் நிறைவை உருவாக்கும். அந்த நிறைவு உங்களை மேலும் உற்சாகமாக செயல்பட தூண்டும். உங்கள் இலக்கை நோக்கி செல்லும் போது சில சமயம் நீங்கள் தனிமையாக உணரலாம். ஆனால் அது தோல்வியின் அறிகுறி அல்ல. அது நீங்கள் உங்கள் பாதையில் கவனம் செலுத்துகிறீர்கள் என்பதற்கான சின்னமாக இருக்கலாம். உங்கள் மனதில் நம்பிக்கையை உறுதியாக வைத்துக்கொண்டு உங்கள் முயற்சியை சோர்வின்றி தொடருங்கள். உங்கள் சிந்தனைகள் நேர்மறையாக இருந்தால் உங்கள் செயல்கள் வலிமையாக இருக்கும். உங்கள் செயல்கள் வலிமையாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை நிலைத்த முன்னேற்றத்தை நோக்கி நகரும். அதனால் உங்கள் மனதை உறுதியாக வைத்துக்கொண்டு உங்கள் பாதையை நம்பி உங்கள் உழைப்பை குறைக்காமல் தொடர்ந்து செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கையில் வளம் மற்றும் நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய சூழல் உருவாகும் என்பதால் தினமும் ஒரு படி முன்னேறிக் கொண்டே செல்லுங்கள். மிதுனம் ராசிக்காரர்களே, உங்கள் பயணத்தின் இந்த கட்டத்தில் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான உண்மை, உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி வெளியில் இல்லை, அது உங்களுக்குள் இருக்கிறது என்பதே. பல காலங்களாக பேசப்பட்ட இந்த அரிய கால சுழற்சி உங்கள் மனதில் நம்பிக்கையை விதைக்கட்டும். ஆனால் அந்த நம்பிக்கையை நிஜமாக மாற்றுவது உங்கள் செயல்களே என்பதை மறக்காதீர்கள். நீங்கள் இன்று எடுக்கும் முடிவுகள் நாளைய நிலையை உருவாக்குகின்றன. நீங்கள் வளர்த்துக் கொள்ளும் பழக்கங்கள் உங்கள் எதிர்காலத்தை வடிவமைக்கின்றன. ஆகவே உங்கள் இலக்கை தெளிவாக மனதில் வைத்து உங்கள் பாதையில் வரும் ஒவ்வொரு நாளையும் அர்த்தமுள்ள முயற்சியால் நிரப்புங்கள். நீங்கள் அடைய விரும்பும் நிலையை கற்பனை செய்யுங்கள். ஆனால் கற்பனைக்கு மட்டும் நிறுத்தாமல் அதை அடைய வேண்டிய உழைப்பை செய்யுங்கள். உங்களிடம் இருக்கும் திறமைகளை மதியுங்கள், அவற்றை மேம்படுத்துங்கள் மற்றும் உங்களை தடுக்கக்கூடிய பயத்தை மெதுவாக விடுவியுங்கள். சில நேரங்களில் நீங்கள் எடுத்த ஒரு சிறிய துணிச்சலான முடிவு கூட உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். உங்கள் மனதில் தோன்றும் சந்தேகங்களை விட உங்கள் திறமைகளை நம்புங்கள். உங்கள் முயற்சியின் மதிப்பை புரிந்து கொள்ளுங்கள் மற்றும் உங்களுக்காக நீங்கள் உருவாக்கும் பாதையை மதியுங்கள். பொருளாதார வளர்ச்சி பற்றி பேசும்போது அது பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, அது அறிவு, அனுபவம் மற்றும் ஒழுக்கம் ஆகியவற்றின் கூட்டுத்தொகை. நீங்கள் தொடர்ந்து கற்றுக்கொண்டால் உங்கள் பார்வை விரிவடையும். பார்வை விரிவடைந்தால் வாய்ப்புகளை அடையாளம் காண முடியும். வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தினால் முன்னேற்றம் இயல்பாக வரும். உங்கள் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு, உங்கள் முயற்சியை நிலைத்ததாக வைத்துக்கொண்டு, உங்கள் இலக்கை மறக்காமல் செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கையில் வளம் உருவாகக்கூடிய சூழல் தானாக உருவாகும். உங்கள் பயணத்தின் முடிவில் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், வெற்றி என்பது ஒரு இடமல்ல, அது நீங்கள் தினமும் உருவாக்கும் செயல்களின் தொடர்ச்சி. உங்கள் மனநிலை நேர்மறையாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை பாதை வெளிச்சமாகும். உங்கள் முயற்சி உண்மையாக இருந்தால் உங்கள் கனவுகள் வடிவம் பெறும். உங்கள் நம்பிக்கை உறுதியாக இருந்தால் உங்கள் சாதனைகள் உயர்வடையும். ஆகையால் உங்களை நம்புங்கள், உங்கள் முயற்சியை தொடருங்கள், உங்கள் பாதையில் தளராமல் முன்னேறுங்கள். நீங்கள் உருவாக்கும் ஒவ்வொரு நல்ல செயலும் உங்கள் எதிர்காலத்தை வலுப்படுத்தும் விதையாக மாறக்கூடும். உங்கள் மன உறுதியும் உழைப்பும் இணைந்தால் உங்கள் வாழ்க்கையில் வளமும் நம்பிக்கையும் நிறைந்த புதிய நிலை உருவாகும் என்பதை நம்பிக்கையுடன் நினைவில் கொண்டு உங்கள் பயணத்தை தொடருங்கள். நன்றி. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களது வழிகாட்டு ஜோதிடர் லக்ஷ்மி. வணக்கம்.